ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. ததக சபாயாம் உபவிஷ்டம் உத்தமே நிருபாசனே சம்பிருத தேஜசம் விபும் அலக்ஷிதத்வைரதம் அத்யமர்ஷனம் பிரசண்டவக்த்ரம் நப ந பபாஜ கஷ்சன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, சபாயாம் அரசவையில், உபவிஷ்டம் அமர்ந்தார், உத்தமே உத்தமமான, நிர்ப ஆசனே இரண்யகசிபு அமர்ந்து வந்த சிம்மாசனத்தில், சம்பிருத தேஜசம் முழுமையான காந்தியுடன், விபும் பரமபுருஷ பகவான், அலக்ஷித துவைரதம் தன்னை எதிர்ப்பவர் ஒருவரும் காணப்படாததால், அதி மிகவும், அமர்ஷனம் அவருடைய கோபத்தினால் பயங்கரமான, பிரசண்ட கொடிய, வக்திரம் முகம், ந இல்லை, பபாஜ வழிபட்டனர், கஷ்டன எவரும். டிரான்ஸ்லேஷன். முழுமையான காந்தியையும் பயங்கரமான முகபாவத்தையும் வெளிப்படுத்திய பகவான் நரசிம்மர் கோபாவேசத்துடன் தமது சக்திக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் நிகரான எவரையும் காணாமல் அரசவையிலிருந்த மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தார். பயத்தினாலும் மரியாதையினாலும் பகவானுக்கு நேரடியாக பணிவிடை செய்ய யாருமே முன்வரவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் இரண்யகசிபுவின் சிம்மாசனத்தில் அமர்ந்த பொழுது அதை தடுக்கக்கூடியவர் எவரும் இல்லை. எந்த எதிரியும் இரண்யகசிபுவின் சார்பாக பகவானுடன் யுத்தம் செய்ய முன்வரவில்லை. பகவானுடைய உயர்வை அசுரர்கள் உடனே ஏற்றுக்கொண்டனர் என்பதையே இது குறிக்கிறது. மற்றொரு கருத்து என்னவென்றால், இரண்யகசிபு பகவானை தனது தீரா பகைவராக நடத்திய போதிலும் வைகுண்டத்தில் அவன் பகவா பகவானுடைய விசுவாசமுள்ள சேவகனாக இருந்தவன். எனவேதான் இரண்யகசிபுவின் கடின உழைப்பினால் உருவாக்கப்பட்ட அவனது சிம்மாசனத்தில் பகவான் எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் அமர்ந்தார். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். சில சமயங்களில் சிறந்த ரிஷி முனிவர்கள் மிகுந்த கவனத்துடனும் ஸ்ரத்தையுடனும் வேத மந்திர தந்திரங்களுடனும் பகவானுக்கு மிக உயர்ந்த ஆசனங்களை அர்ப்பணிக்கிறார்கள். இருந்தாலும் அத்தகைய ஆசனங்களில் பகவான் அமர்வதில்லை. ஆனால் இரண்யகசிபு முன்பு வைகுண்ட வாசலுக்கு காவலாளியாக ஜெயன் என்ற பெயருடன் விளங்கியவன். அவன் பிராமணர்களின் சாபத்தினால் வீழ்ச்சியடைந்து அசுர இயல்பை பெற்று இரண்யகசிபுவாக இருந்த பொழுது அவன் பகவானுக்கு எதையுமே அர்ப்பணிக்கவில்லை என்ற போதிலும் தமது பக்தனிடம் மிகவும் அன்பு கொண்டுள்ள பகவான் இரண்யகசிபுவால் உண்டாக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்வதில் மகிழ்ச்சியடைந்தார். இது தொடர்பாக ஒரு பக்தன் எல்லா சூழ்நிலைகளிலும் பாக்கியசாலியாக இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.